ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு தான் வந்து செய்ய போகிறோம். சீனிக்கிழங்கு வச்சு என்ன ரெசிபி பண்ண போகிறோன்றது வந்து நான் வந்து அப்கமிங் வீடியோஸாக வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணுறதா இருந்தால் அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கரில் போட்டு குக் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்றத நம்ம வந்து லேட்டராக பார்க்கலாம். கட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வாங்க இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணால் சீக்கிரமாக வந்து குக் ஆயிரும். கட் பண்ணுறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்குது. இது வந்து சில ஊரில் வந்து பிங்க் கலர்லேயும் கிடைக்கும். இங்கே வந்து ஒயிட் கலரில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்போ நான் இந்த மாதிரி இந்த இது வந்து ஒரு நாலு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இது வந்து ஒரு குட்டி. ஓகே, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இந்த மாதிரி ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டேன். இது வந்து முங்குற அளவுக்கு இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணலாம். பாருங்க, இவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கரில் மூடி போட்டு விசில் வர வைக்க வேண்டியதுதான். ஓகே, இது நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆனால் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கொலையாக வெந்துருச்சு. நல்லா வந்து இப்படி வெந்ததும் ஓரளவுக்கு நமக்கு வந்து ப்ராஃபிட் தான். இதை வச்சு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து இந்த அளவுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் தான் ட்ரை பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி இதை வச்சு ஒரு பேன் கேக் செஞ்சு கொடுக்க போகிறோம். வாங்க இதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்றது. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக மேஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக ரவா சேர்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க சாதா ரவை தான். நான் வந்து ரோஸ்ட் எதுவுமே பண்ணல, ட்ரை ரோஸ்ட்லாம். இப்போ இதை வந்து இது கூட இப்போ நான் வந்து ரவை ஆட் பண்ணிக்கிட்டேன். ரவை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து இதையும் சேர்த்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதையும் நல்லா ஒருக்க வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இது வர வர இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதோட நம்ம காய்ச்சி ஆறுன வச்ச பால் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக நல்லா ஆறுன பால் ஆட் பண்ணுங்கள். சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து குளு குளுன்ட்டு ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எல்லாம் ஒன்று போல் கிண்டி விட்டுட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா ஊற வச்சிடணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊற வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகிட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா ரவாலாம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பேன் கேக் மாதிரி இந்த பேனில் போட்டு எடுத்துடலாம். ஓகே, வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பேன் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த சீனி கிழங்கோடையும் ரவை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒன்று போல் அந்த பேட்டர் வந்து நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு வந்து ஸ்வீட் எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் கரெக்டான பதம். இல்லை ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி கிளு கிளுன்னு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு தான் கரெக்டான பதம். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப ஒன்றும் ஆயிலாம் தேவைப்படாது. பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஓகே, இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சாப்பிடு. இப்போ வந்து இதை சுற்றி லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எனக்கு வந்து திருப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணி எப்படியோ திருப்பி ஒரு மாதிரி திருப்பிட்டேன். அடுத்து வர்றது வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக தீஞ்சிரும். அது வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் திரும்ப இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் ஆர்வ கலரில் சிம்மை வந்து லோ ஃப்ளேமில் வைக்காமல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். எங்கே தீஞ்சிருமோ அப்படின்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து திருப்பிட்டேன். அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வந்து குக் ஆகட்டும். இந்த பாருங்கள், இப்போ வந்து இந்த சைடு திருப்பி போட்டேன். நல்லா ரவுண்டாக புசு புசுன்னு சாஃப்டாக வந்து குக் ஆகிட்டு வருது. பாப்பா வந்து நார்மலாக வெறும் சீனி கிழங்கையே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கா. பேபிஸ்க்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியானது தான். ஸோ நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ரவையிலுமே நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுப்போன்றதுக்காக பண்ண வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆயிடுச்சு. எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அடுத்தும் பாருங்கள், இன்னொன்று ஊற்றியாச்சு. அது வந்து வேகட்டும். ஒன்றுனா ஊற்ற கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், எப்படியோ ஒரு ஷேப் பண்ணி திருப்பறதுக்குள்ளே தான் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. அது எதனால் அப்படி இருக்குன்றது தெரியலை. நீங்கள் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
நமக்கு வந்து கொஞ்சம் பொறுமை பற்ற மாட்டேங்க, அதனால தான் இப்படி இருக்குது. இல்லைன்னா வந்து கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி விடணும். நம்ம வந்து ஆர்வ கலரில் போட்ட உடனே எல்லாமே திருப்புற மாதிரி திருப்புறனால தான் வந்து குழு குழுன்னு ஷேப் இல்லாமல் ஆயிடும். நம்மளோட ஆர்வத்தை வந்து கொஞ்சம் குறைக்கணும் போல். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா அழகாக திரும்புது. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பணும். ஓகே, நம்ம மேலே தான் மிஸ்டேக், அது மேலே மிஸ்டேக் கிடையாது. ஓகே, இப்போ இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து ஊற்றுவோம். அடுத்தது கூட சண்டை போடணும்ல. நமக்கு இருக்க ஆர்வத்துக்கு சீக்கிரமாக ஊற்றிட்டா வேலை முடிஞ்சுமேனு இருக்குது. பாருங்கள், ரெண்டு பண்ணியாச்சு, நல்லா தான் வந்திருக்கு. நமக்கு தான் வந்து ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து பொறுமை பத்தலைங்க, ரொம்ப டைம் ஆகுது. ஸோ எல்லாத்தையும் ஒரே கல்லில் நாலு மாங்கான்ற மாதிரி ஊற்றியாச்சு. மங்கியா? ஆனால் மெயின் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து சிம்லேயே போட்டு பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக குக்கும் ஆகும், திருப்புறதுக்கும் வந்து இந்த பாருங்கள் ஈஸியாக திரும்பிடுது. என்ன நமக்கு தான் கொஞ்சம் பொறுமை அதிகமாக இருக்கணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, ஃபைனலாக எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நம்மளோட அவுட்கம் எப்படி வருதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் எங்கே ஊற்றினேன் எங்கே திருப்பிட்டேன், எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லாம் ஒவ்வொரு ஷேப்பில் மாற்றி அதை வந்து ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டேன். ஓகே, இது வந்து நல்லா குக்காக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டே போட்டது. இப்படி தான் நமக்கு வந்து ஆர்வம் இல்லாமல் அது வந்து கிட்டி கொதறி ஒரு மாதிரி ஆக்கிடுறோம். மற்றபடி அது மேலே மிஸ்டேக் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த நான்ஸ்டிக் பேன் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஓகே, இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு. இதை எடுத்து மாற்றிடலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா ஒட்டாமல் கடக்கு மடக்குன்னு ஃபாஸ்ட்டாக திரும்புகிறாங்க. ஹாய், திரும்ப சரிங்களா, நல்லா வேகமாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதை அப்படி சப் சப்புன்னு சப்பி சப்பி விடணும். இதுதாங்க பேன் கேக்கா. அவிச்சமா சாப்பிட்டோமான்னு செஞ்சுருக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன்ற ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குன்றனால எப்படினாலும் காலி ஆயிரும். நான் அதனால ஃபஸ்ட்டு செய்கிறன்றனால கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு பார்த்தேன். நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணால் பண்ணுங்கள். ஆனால் பொறுமை இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இது பாருங்களேன், ஒரு மாதிரி ஹார்ட்டின் ஷேப்லலாம் வந்திருக்கு. இது யார் ஹார்ட்டு?
ஓகே, முடிய போகுது. பாப்பா வேறு அப்பப்போ வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறா, என்னடா இவ ரொம்ப நேரமாக ரெண்டு கரண்டியை வச்சு குத்தி கரடி போராடிக்கிட்டே இருக்காளே அப்படின்ட்டு. செய்யவும் அடிக்கா, தரவும் அடிக்கிறா, என்னமோ செய்கிறாளேன்னு அவள் வேறு வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு அம்மா அம்மான்னு கேட்டு கேட்டு போகிறா. பட் நல்லா செஞ்சால் தானே கொடுக்க முடியும். சும்மாவே குழந்தைங்க சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். நம்ம வேறு கொஞ்சம் கேவலமாக செஞ்சிட்டோம்னா அவங்க சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ நல்லா அவுட்கம் வர்ற வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணேன். பட் ஃபைனலாக செய்யும்போது வந்து இது கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. இன்னும் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க என்ன கமெண்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லி தெரியல, வந்து பார்க்கலாம். சூப்பரான பேன் கேக் பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ அழகாக திரும்பிக்கிட்டே இருக்குன்ட்டு. ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ இதை வந்து தட்டில் எடுத்து வச்சிடலாம். ஒன் மொத்தம் வந்து ஆறு பீஸ் கிடச்சிருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றின பீஸ் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு போட்ட கிழங்குல ஒரு செவன் பீசஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த ஹார்ட் ஷேப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. Okay, bye.